வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிகு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரவால கந்தனின ஜெயலே விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழல அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய, அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீத முந்திருடி உரலோடையொன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோக முங்கை தோழு நிசதேவலங்கிருத, நவலோக முங்கை தோழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்சை கரும் விளை கோவே. தேவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீர மிஞ்சு கதிர்வடிவேலா. திருவாவினன் கொடியில் வருவேள் சவுந்தரிக, திருவாவினன் கொடியில் வருவேள் சவுந்தரிக ஜெகமேல் மெய் கண்ட வீரல் பெருமாளே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய, அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.